அப்ப அது நம்ம செய்யணுங்கிறதுக்காண்டி எழுந்து செய்வதற்கு தயார் நிலையில வெளியே வந்து பார்க்குறாங்க, எல்லாமே ரெடியா இருக்கு. இது யார் செய்தார் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க, செஞ்சுட்டு போய் ஒளிஞ்சு உட்கார்ந்துட்டாங்க. சொன்ன உடனே ரொம்ப நேரமா யார் செய்தார்கள், யார் இருக்கா, யார் இருக்கா, ரபியா தான் அங்கே போயிட்டாரு வீட்டுக்கு, யார் இந்த வேலைகளை செய்தார் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுதுதான் மெல்ல எந்திரிச்சு வர்றாரு. நான் தான் யார சொல்லலாம். இவருடைய அந்த பணிவிடையை பார்த்து நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே நெகிழ்ந்து போய்விட்டார்கள். இப்படிப்பட்ட ஒரு ஆளாக வீட்டுக்கு விரட்டி விட்டு அடிச்சு விரட்டி விட்டாலுமே திரும்ப நைட்ல வந்து இந்த வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கணும், இப்படிப்பட்ட ஒரு ஆளா என்று சொல்லி நெகிழ்ந்து விட்டார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவருடைய மேனியெல்லாம் புல்லரித்து போய்விட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையே புல்லரிக்க வைத்த ஒரு சஹாபி யார் என்று சொன்னால் ஹஜ்ரத் ரபியா ரலியல்லாஹு தஆலா. பணி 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 செய்து அப்படி செஞ்சிருக்கிறார். நம்ம யார்கிட்டயாச்சும் போய் வேலை செஞ்சா எப்படி ஏமாத்தலாம்னு சொல்லி நம்ம கற்றுக்கிட்டு வருவோம். ஆனா அந்த பணியாளர் எப்படி இருக்கிறார் பாருங்க, இப்படி பார்க்கணும் அப்படி பார்க்கணும். முன்மாதிரி என்றால் அப்படி ஒரு ரோல் மாடல், இப்படி ஒரு ரோல் மாடல், எந்த ரோல் மாடல் எது நல்லது என்பதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போ அந்த அளவிற்கு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நெகிழ்ந்து போய் சல்லியா ரபியா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார், சல்லியா ரபியா, உமக்கு தேவையானதை கேள் ரபியா, நீ இவ்வளவு பணிவிடைகளை செய்து கொண்டிருக்கிறாய், எந்த எதிர்பார்ப்புமே இல்லாமல் இந்த வேலைகளை எல்லாம் செய்திருக்கிறாய். கேட்கிற நேரம் என்ன? நடுநிசி நேரம், தஹஜ்ஜத்தினுடைய நேரம். கேட்பது யார்? இருலோக சர்தார் எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இத்தனையும் நம்முடைய உள்ளத்திலே சிந்தனையிலே கொண்டு வர வேண்டும். கேட்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சல்லி யா ரபியா, உனக்கு தேவையானதை கேள் யா யா ரபியா. நம்மளா இருந்தா எனக்கு சொத்து வேணும், சுகம் வேணும், மாட மாளிகை வேணும், எது கேட்டிருந்தாலும் கிடைத்திருக்கும். ஏன் கேட்க கேட்டவரும் துவா ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய தகுதியில் உள்ளவர், கேட்கப்படக்கூடிய நேரமும் தஹஜ்ஜத்தினுடைய நேரம். இப்போ அந்த நபியிடத்திலே ரபியா கேட்கிறார், முராஃபகத்தக ஃபில் ஜன்னா யா ரசூலல்லாஹ், முராஃபகத்தக ஃபில் ஜன்னா, சொர்க்கத்திலும் உங்களோடு நான் இருக்க வேண்டும், அதற்காக வேண்டி நீங்க துவா செய்யுங்கள். சொர்க்கத்தில் என்னோட இருக்க வேண்டுமா? ரசூல் ஆச்சரியப்பட்டு கேட்கிறார். ஆமா, உங்களோடு இருப்பது உங்களோடு இருந்து சுகம் அனுபவிப்பதற்கு அல்ல, சொர்க்கத்தினுடைய சுகங்களை அனுபவிப்பதற்காக அல்ல, அங்கும் நான் உங்களுக்கு பணிவிடை செய்யணும், சொப்ப தூக்கி வைக்கணும், அங்கேயும் நான் இதே வேலையை தான் நான் செய்யணும், அந்த கொலு செய்ய தண்ணி அல்லது ஏதாவது அங்கே ஏதோ பேரிச்சம்பழம் கேட்டால் கொண்டு வந்து நான் கொண்டு வந்து கொடுக்கணும், பறவைகளை சுட்டு கொண்டு வந்து நீங்கள் கேட்டீங்க, ரொட்டி கேட்டு கேட்டீங்கன்னு சொன்னால் அதை நான் தான் கொண்டு வந்து வைக்கணும், உங்களுக்கு நான் பணிவிடை செய்வதற்காகவே சொர்க்கத்தில் நான் உங்களோடு இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட சஹாபி பாருங்கள், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகப்பத் கொண்ட சஹாபி. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்றைய சில பிற்காலிகள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முஹப்பத்து செய்யக்கூடாது, இது என்ன முஹப்பத்து, மௌலுத்து ஓ ஓ என்ன ஓதுற, அதுல என்ன நீ முஹப்பத்தை கண்ட அப்படின்னு சொல்லி மௌலுதுடைய பாடல்களை எல்லாம் கிண்டல் செய்து கொண்டிருக்கின்றார். அஸ்ஸலாமு அலைக்கும் யா மாஹி துனூபி, அதெல்லாம் பாருங்க, பாவங்களை அழிப்பவரே என்றெல்லாம் எழுதப்பட்டிருக்கிறது. பாவங்களை அழிப்பது அல்லாஹ் அல்லவா அப்படின்னு அறிவாளி மாதிரி பேசுறான். பாவங்களை அழிப்பது அல்லாஹ் அல்லவா, எப்படி நபி எப்படி பாவங்களை அழிப்பாரு, அவருக்கு அழிக்கக்கூடிய சக்தி இருக்குதா? பாவங்களை அழிப்பது அழிக்கக்கூடிய சக்தி அல்லாஹ்வாக இருக்கிறது, நபிக்கு பாவத்தை அழிக்கக்கூடிய சக்தி இருக்குதுன்னு சொல்லி சொல்றானே, அப்ப இவன் எடை வச்சுட்டான், சிறுக்கு இருக்குது, அங்க ஒரு இடத்துல முறுக்கு இருக்கு, அதிரசம் இருக்கு அப்படின்னு சொல்லி பாடலை பாடி பாடி தவறான கண்ணோட்டத்தில் இந்த மௌலுதை பற்றி விமர்சனங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். வலைதளங்களிலே எடுத்து பார்த்தால் உங்களுக்கு தெரியும், சென்றிருக்கிறார்கள். ஆட்கள் பார்த்தா எருமை மாடு மாதிரி இருக்கும் ஒவ்வொருத்தரும். எல்லாம் நல்லா சாப்பிட்டு நல்லா ஊர் சொத்து ஊர் வசூல் பண்ணி சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா எருமை மாடு மாதிரி இருக்கு. அவன் ரசூல் அவர் அதுதான் ரசூல் அந்த முகமது நபி அப்படி சொன்னார் அப்படிங்கிற அசால்ட்டா சொல்கிறான். முகமது நபி அப்படி சொன்னார், அவர் என்ன பெரிய ஆளா அப்படின்னு சொல்லி. அல்லாஹ் தஆலா எப்படிப்பட்ட மௌத்தை அவ-, அவர்களுக்கு கொடுப்பார் பாருங்கள். நாம் தான் பார்த்து கொள்ள வேண்டும். அந்த அளவிற்கு கீழ்த்தரமான விமர்சனங்களை மேற்கொள்கின்றார். யா மாஹி துனூபி என்று சொன்னால் ந-, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்மையிலே பாவங்களை அழிப்பவர் தான். மக்கா வெற்றியின் போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எவ்வளவு பேர்கள் துரோகம் செய்தார்கள், கல்லால் எறிந்தார்கள், சொல்லால் அடித்தார்கள், அவர்கள் மீது ஒட்டகை குடலை கொண்டு போய் வைத்தார்கள், இன்னும் எத்தனை விதவிதமான சோதனைகளை அவர்கள் செய்தார்கள். அத்தனையும் ஒரே நாளிலே ஒரே இரவிலே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னித்தார்களே, அது பாவத்தை அழிப்பதை போன்று தெரியலையா உங்களுக்கு? அவங்க ஒரு அடியான் ஒரு அடியானுக்கு செய்த பாவத்தை அடியான் மன்னிக்காத வரை அல்லாஹ் ஒருபோதும் மன்னிக்க மாட்டான். இந்த ஒரு ஹதீஸ் போதுமா? ஒரு அடியான் ஒரு அடியானை ம-, மன்னி-, மன்னிக்காத வரை, அவன் செய்த குற்றத்துக்காக வேண்டி அவன் மன்னிக்காத வரை அந்த அடியான் செய்த தவறை மன்னிக்க மாட்டான், அல்லாஹ் ஒருபோதும் மன்னிக்க மாட்டான். அப்போ அந்த மன்னிக்கக்கூடிய பவர் யார்கிட்ட இருக்கு? அநீதி இழைக்கப்பட்ட அந்த அடியானின் மீது தான் இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே நாம் அந்த அல்லாஹ் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய அந்த பவரை நம்ம எடுக்கல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த பவரை அங்கே பிரயோகப்படுத்தியிருக்கிறார். நாம ப-, பிரயோகப்படுத்த மாட்டோம். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை பிரயோகப்படுத்தி பரந்த மனப்பான்மையை முன்மாதிரியாக இந்த உலகத்திற்கு காட்டியிருக்கின்றார்கள். இந்த நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலே அழகிய முன்மாதிரிகள் இருந்து கொண்டிருக்கிறது. நீங்கள், நீங்கள் சிறுவரா நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஹலிமாவினுடைய பராமரிப்பிலே இருந்த காலகட்டத்தில் அவர்கள் எப்படி நடந்து கொண்டார்கள் என்பதை நீங்கள் சற்று ஆராய்ந்து பாருங்கள். சிறுவர்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்மாதிரியாக இருப்பார்கள். நீங்கள் இளைஞரா? மதினாவிலே மக்காவிலே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஸ்புல் முனூன் என்ற ஒரு சங்கத்தை ஆரம்பித்து சமூக நற்பணி சேவைகளை செய்தார்களே, அந்த இளைஞரை நீங்கள் முன்மாதிரியாக கொள்ளுங்கள். அவருடைய வாழ்க்கை வரலாறுகளை நீங்கள் பின்பற்றுங்கள். நீங்கள் நீங்கள் வயோதிகரா? வயோதிக தன்மையிலே அறுபது ஆண்டுகள் கடந்த பின்னால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கை தரம் எப்படி இருந்தது என்ற வாழ்க்கையை நீங்கள் அலசி பாருங்கள். நீங்கள் ஒரு கணவரா? அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய குடும்பவியல் வாழ்க்கையிலே எப்படி வாழ்ந்தார்கள் என்ற வரலாற்றை நீங்கள் புரட்டி பாருங்கள். அதிலே உங்களுக்கு முன்மாதிரி கிடைக்கும். நீங்கள் வணிகரா? பஹ்ரைனின் பொக்கிஷதாரராக இருந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஜா நாயகியினுடைய பொருளாளராக, அவருடைய கணக்கு பிள்ளையாக பணியாற்றிய நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாருங்கள். நீங்கள் வெளிநாட்டில் வணிகம் செய்யக்கூடியவர்களா? மிஸ்ர தேசத்திற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்களை அனுப்பி வாணிபம் செய்யக்கூடிய அந்த வித்தையை நீங்கள் புரட்டி பார்த்தால் உங்களுக்கு அதிலே உங்களுக்கு வழி-, வழிகாட்டுதல்கள் கிடைக்கும். இன்னும் நீங்கள் போர் வீரரா? பத்ர் உஹது களத்திலே நடந்து நடந்து கொண்ட விதத்தை, அந்த வரலாறுகளை நீங்கள் ஆராய்ந்து பாருங்கள். அதிலே உங்களுக்கு முன்மாதிரி கிடைக்கும். நீங்கள் வெற்றியாளரா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ரிலே, உஹதிலே, ஹந்தக்கிலே வெற்றி பெற்றவர்களாக திரும்பி வந்தார்களே, அவர்கள் எந்த ஆணவமும் கர்வமும் கொள்ளவில்லை. அந்த முன்மாதிரியை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் பிள்ளைகளுக்கு தகப்பனா? ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, அன்னை ஜைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, இது போன்ற பெண் குழந்தைகளுக்கும் ஹாசிம், இப்ராஹிம் போன்ற ஆண் குழந்தைகளுக்கும் தந்தையாக இருந்து செயலாற்றிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாருங்கள். அவருடைய வாழ்க்கையிலே நீங்கள் முன்மாதிரிகளை பெற்றுக் கொள்ளலாம். நீங்கள் நானாவாக இருக்கிறீர்களா? தாதாவாக இருக்கிறீர்களா? ஹசன், ஹுசைன், ஜைனுல் ஆபிதீன் போன்ற பேர குழந்தைகளின் பாட்டனாரை நீங்கள் எடுத்து பாருங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கையிலே முன்மாதிரிகள் கிடை-, கிடைத்துக் கொண்டிருக்கின்றது. இது, இது போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வாழ்க்கையை ஆய்வு செய்து பார்த்தால், எந்த துறையை எடுத்து பார்த்து கொண்டாலும் சரிதான், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிலே வெற்றி பெற்றவர்களாக இருந்தார். அப்போ ரபியா ரலி, ரபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்திலே அவர் அவர் போகணும்னு சொன்னார். ஹுவ தாக்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், வேற ஏதாவது கேளுங்க, சொர்க்கத்துல என்னோட இருக்கணும் பணிவிடை செஞ்சுன்னு சொல்லி கேட்குறீங்க, ஹுவ தாக்க, இது வேற ஏதாவது கேளுங்க யா ரபியா என்று கேட்கிறார்கள். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எனக்கு அதுதான் வேண்டும், எனக்கு அந்த ஹுவ தாக்க அதான் எனக்கு வேண்டும், எனக்கு வேறொன்றும் தேவையில்லை என்று சொன்னார்கள். அப்பொழுது வ இன்னி ஃபி கத்ரத்தி சுஜூத், நீங்கள் சஜிதாவை அதிகம் செய்து கொள்ளுங்கள், சொர்க்கத்தில் நீங்கள் என்னோடு இருப்பீர்கள் என்று ரபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசித்தார்கள். அப்போ அப்போ ரொம்ப பணிவிடை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்களா, இறுதியில் இதை, இதை சொல்லிட்டு நிறைவு செய்யலாம். பணிவிடை செய்து கொண்டிருக்கும் பொழுதே ரபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீ கல்யாணம் முடிக்கலையா, போய் கல்யாணம் முடிங்கல அப்படின்னு சொன்னா, இல்லை யார சொல்ல, கல்யாணம் முடிச்சா உங்களுக்கு யார் பணிவிடை செய்வா? அவங்க அதே சிந்தனை அவருக்கு, உங்களுக்கு யார் பணிவிடை செய்வார்கள், அதை நான் பார்த்துக்கிறேன், நீ கல்யாணம் முடிச்சு நீ சந்தோஷமா வாழ வேண்டாமா? இல்லை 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 நான் சொல்றது நீ கேட்பியா? கேட்குறேன் யார சொல்ல, இப்போ இந்த வீட்டில் போய் பெண்ணு கேளு, நான் கேட்டேன்னு சொல்லி பெண்ணு கேளு, அவங்க பொண்ணு கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இவர் போகும் பொழுது அவங்க பெண்ணு கொடுத்துடக்கூடாதுங்கிற நீயத்தோடயே போறாரு. யாரெல்லாம் பொண்ணு கொடுத்துடக்கூடாது, அவங்க இல்லை உனக்கெல்லாம் நான் தரமாட்டேன், நீ என்ன வேலை வெட்டி பார்க்குறேன்னு சொல்லி சொல்லிடணும், ரிஜெக்ட் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவங்களுடைய பெண்ணுடைய வீட்டுக்கு போறாரு. அவர் வீட்டு வாசலை கூட அடையவில்லை. வீட்டிலிருந்து சத்தம் கேட்கிறது, மர்ஹபம் மர்ஹபம் பி ரசூலி ரசூலுல்லாஹ், ரசூலுல்லாஹ்வினுடைய தூதராக வந்திருக்கக்கூடிய அனஸ் ரபியா ரலியல்லாஹு தஆலா அவர்களே, நீங்கள் வாருங்கள் வாருங்கள் வாருங்கள், வீட்டுக்குள்ள வாருங்கள். நம்ம இன்னும் வீட்டு வாசலையே மிதிக்கல, அதுக்கிட்ட இப்படி ஒரு சத்தம் கேட்குது, ரசூலி ரசூலில்லா, ரசூலுல்லாவுடைய தூதரே வாருங்கள் என்று சொல்கிறாரே அப்படின்னு உள்ள அழைச்சிட்டு, ஒரு பொண்ணு உங்களுக்கு ரெடியா இருக்குது, எப்போ கல்யாணம் வச்சுக்கலாம்னு சொல்லுங்க. அப்போ அவர் சொன்னாரு, சரி இதுக்கு இவர் தயார் தயாராகிட்டாரு, நமக்கே பொண்ணு தரேன்னு சொல்லி தயாராகிட்டாரு. அப்போ நான் என்ன சொன்னா மறுக்கலாம் அப்படின்னு சொன்னா, நான் பொண்ணு தருவது சரி, மகர் தரணும், நான் மகர் தருதுன்னு கேட்டேன், ஒண்ணுமே இல்லை, கல்யாணம் முடிச்சு கொடுக்கலாமா, அப்படியாவது ரிஜெக்ட் பண்ணி நம்மளை அனுப்பிடணும், ரசூலுல்லாவுடைய பணிவிடைக்கு திரும்பவும் அனுப்பணும் அப்படின்னு சொல்லி அவர் முடிவு பண்ணிட்டார். அப்ப சொன்ன உடனே மகர் மகர் இல்லை, நான் கொடுக்க முடியாது அப்படிங்கும் பொழுது, பரவாயில்ல வாங்க ரசூல்லாட்ட இதை பற்றி நம்ம மசோரா செய்யலாம் அப்படின்னு சொல்லி அவரை கையோட பிடிச்சி இழுத்து கொண்டு வந்து ரசூல்லாட்ட கொண்டு வந்து விட்டுட்டாங்க. இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே மசோரா செய்கிறார்கள். அங்கே ஒரு சஹாபி இடத்திலே அவர் அவரிடத்திலே ஒரு பணத்தை இவருக்காக வேண்டி அந்த பணத்தை பெற்று அதில் மகரை ஏற்பாடு செய்து அந்த பெண்ணுக்கு நிக்காஹ் முடித்து வைத்தார்கள் என்பதாக வரலாறுகளிலே நாம் பார்க்கின்றோம். இன்றைக்கு உள்ள சூழல் எப்படி இருக்கிறது? மகர் கொடுக்கறதுக்கு யோசிக்கிறாங்க. அந்த காலத்துல மாதிரி ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஒரு ரூபாய் கொடுத்து முடிச்சிடலாம், கல்யாணத்தை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கிறாங்க. அல்லாஹ் தஆலா மகரை பற்றி குர்ஆன் மஜீதில் கூறும் பொழுது, பெண்ணுக்கு ஒரு பொற்குவியலை கொடுத்தாலும் அது நிறைவாகாது, அதை கொடுத்து நீங்கள் மகர் கொடுத்து மணம் முடியுங்கள் என்பதாக குர்ஆன் மஜீதிலே அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். ஆனால் இப்பொழுது என்ன ஆயிரத்தி ஒரு ரூபா நூத்தி ஒரு ரூபா கொடுத்து கல்யாணத்தை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த மனப்பக்குவத்துக்கு மக்கள் இன்றைக்கு வந்திருக்கின்றார்கள். மார்க்கம் கட்டளையிடக்கூடிய விஷயங்களில் ஆர்வப்படாமல் மார்க்கம் சொல்லாத விஷயங்களிலே முழு மனதாக அவர்கள் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆடம்பரங்களிலும் அழிச்சாட்டியங்களிலும் ஈடுபடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். எனவே இத்தகைய வாழ்க்கை நிலைகளில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முன்மாதிரியாக கொண்டு அழகிய முன்மாதிரிகளை நாம் ஏற்று இம்மையிலும் மறுமையிலும் அதன்படி வாழ்ந்து சிறப்பமாக என்ற இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாங்க, எத்தனை மணிக்கு?
ஒரே ஒரு கேள்வி கேட்கலாமா?
ஆ
ரசூலுல்லாஹ்வுடைய பணியாளர்கள் என்று சொன்னேன், ரெண்டு பேர் பேரை சொன்னேன். அவங்க ரெண்டு பேர் பேரை சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். சொல்லுங்க.
ஒன்று அசர் அனஸ், இன்னொருத்தர் வந்து
அனஸ் ரபியா. அனஸ் ரலியல்லாஹு தஆலா, ரபியா ரலியல்லாஹு தஆலா.
மாஷா அல்லாஹ். ஹாஜார் நஜ்முதீன் ஹாஜார் அவர்கள் சொல்றார்கள், பள்ளிவாசலுடைய தலைவர் அவர்களை நீங்க அப்போ செயலாளரா? ஆமாம், சொல்லுங்க. ஹாஜாருக்கு இந்த புக்கை கொடுங்க.
சக்கந்திரி இமாம்.
சக்கந்தி அப்படியா இருக்கா?
சக்கந்திரி இமாம்.
நம்ம சக்கந்தி இமாம் அவர்கள் ஹாஜார் அவர்களுக்கு அந்த
நாரே தக்பீர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர். இன்னொரு கேள்வி கேட்கலாமா?
ஆ
சொல்லுவீங்களா? நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமான வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டு, அதாவது சூரா நிறைய ஓதுறாருன்னு சொல்லி சொன்னோம்ல ஒரு சம்பவம், அது எந்த சஹாபியை குறித்து அழைத்து கண்டித்தார்கள்?
ஆமாம்
அதிகமா சூரா ஓதுறாரு.
ஆமாம் ஆமாம். சூரா பக்ரா மூணாவது இப்னு ஜபால், மூணாவது இப்னு ஜபால்.
ஆ? மூணாவது முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு.
ஆ ஜபால்.
மாஷா அல்லாஹ். நம்ம இமாம் அவர்கள் இமாம் அவர்கள் அவருக்கு ஒரு நூலை அன்பளிப்பாக கியாமத் நாளின் உண்மைகள். அல்ஹம்துலில்லாஹ். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு பன்னூலாசிரியர் ஜனாப் அப்துல் சலாம் சுபைர் சையது எம்பி அவர்கள் நமக்கு முன்பதாக அருமையான முறையில் உரையாற்றினார்கள். இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்கு நமது பள்ளியினுடைய துணைத் தலைவர் டாக்டர் ஹாஜி முகமது அஸ்கர் அவர்கள் இப்பொழுது பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள்.
நாரே தக்பீர்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக, வநஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த, வனஸ்தக்ஃபிருக வநதூபு இலைக. ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன், வஸலாமுன் அலல் முர்சலீன், வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.